வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 10/5/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க. நம்ம சேனலில் வர்ற பதிவை தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு உடனுக்குடன் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக உருண்டை மிளகாய் 450 முதல் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி 300 to 350 வரைக்கும். முருங்காயில் கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 70 to 80க்கும், செடி முருங்கை 60 to 75 வரைக்கும், மரத்துக்காய் 50 to 60 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் எல்லாமே புள்ளி இல்லாமல் தெளிவாக இருக்கணுங்க. 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 1200 ரூபாய்க்கு போன அவரைக்காய் கொஞ்சம் விலை இறக்குங்க, 1000 ரூபாய்க்கும். செகண்ட் குவாலிட்டி அவரை புள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 to 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையை 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையை 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விலை 1000 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை 800ங்க. கிலோ 50 ரூபா ரேட்டில் வந்து நல்லாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 700க்கும் செகண்ட் குவாலிட்டி 400க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை 300க்கும் குறைந்தபட்ச விலை 200 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 8 to 10 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்கு. ஒரு கிலோ 12,000 13 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு 160க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும் பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும். தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா சற்று இன்றைக்கி ஓரளவுக்கு நார்மலாக போச்சு சொல்லுவாங்க, விலை உயர்வு கிடையாதுங்க. 15 கிலோ கொண்ட பந்தல் தக்காளி 150 ப்ளஸுக்கும், காஞ்சனா சாகோ தக்காளி 140 145 50க்கும், மதன் தக்காளி 120க்கும், இதர தக்காளியில் 100 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. தக்காளி சற்று சுறுசுறுப்புங்க லைட்டாக. கொத்தமல்லி தலைங்க கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 18க்கும் குறைந்தபட்ச விலை 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 10 to 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புதினா தழை விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் விலை சம்பளங்க. 3 கட்டு 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கட்டு 3 ரூபாயிலேருந்து 3.5 4 ரூபாய்க்குள்ளே விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை 300க்கும் குறைந்தபட்ச விலையை 200 வரைக்கும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 10 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 30 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 20க்கும், நச்சு பொடி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு 10 ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ 35 to 38 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி 25 to 28க்கும், வெட்டு கேரட் கிலோ 15 ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 600 ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 to 50 வரைக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 50 டு 70க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 30 டு 40க்கும், பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி 120க்கும், செகண்ட் குவாலிட்டி 80 டு 100 ரூபா வரைக்கும். சப்போட்டா பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 டு 45க்கும், செகண்ட் குவாலிட்டி 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும். மாம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான மாம்பழம் 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 250 டு 300 ரூபா வரைக்கும் மாம்பழம் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் 350 ரூபா தான் இன்றைக்கி விற்பனைங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டையெல்லாம் 200 ரூபாய்ங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து விலை வந்து வீழ்ச்சிங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 350க்கும் குறைந்தபட்ச விலையை 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க பவானி சிம்ரன் ரெண்டு டைப் வருதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரன் காய்ங்க 25 கிலோ கொண்ட சிம்ரன் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 டு 300 ரூபா வரைக்கும். பவானி கத்திரிக்காய் அதிகபட்ச விலையை 400 டு 500 ரூபா வரைக்கும் பவானி வந்து விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க அதிகபட்ச விலை 15 கிலோலேருந்து 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ 70 டு 80க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40 டு 50க்கும், எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 70 டு 90க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 50 டு 60க்கும், புள்ளிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும் 3 ரகமாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குது. சின்ன வெங்காயங்க நம்ம தோட்டத்தில் இப்போ அனைத்து பக்கம் விவசாயிகள் அனைவரும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன வெங்காயம் விலை சற்று இன்று உயர்வுங்க. இப்போ காட்டுக்குள்ளே பிடுங்கிட்டு இருந்தாலோ பிடுங்காமல் இருந்தாலோ விலை முடிக்கிற நினச்சி இருந்தாலோ விலை வந்து இன்றைக்கி நல்ல நியாயமெல்லாம் 40 ரூபாயிலேருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. 41, 2, 3, 35, 37, 38 வரைக்கும். காய் தெளிவாக இருந்தால் பார்த்து கொடுங்க. விலை சின்ன வெங்காயம் உயர்ந்திருக்கிறதுங்க இருக்குதுங்க. அரசாணிக்காய் 50 கிலோ கொண்ட மூட்டை 200 டு 250க்கும், 25 கிலோ கொண்ட பை 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை தெளிவான பூசணிக்காய் இருந்தால் அதிகபட்ச விலை 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை 200 டு 300க்கும், 24 பூ கொண்ட மூட்டை 400 டு 450 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் மீடியம் பெருவெட்டு 3 டைப் வருதுங்க. சிறிய ரக நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா 10 டு 14 வரைக்கும், மீடியம் சைஸ் 16 டு 20 ரூபா வரைக்கும், பெரிய தேங்காய் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுன்னே சொல்லாங்க. தர்பூசணி பழங்க வாட்டர் மெலனுங்க காட்டுக்குள்ளே அதிகபட்ச விலையை 5 டு 8 ரூபா வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் கழிச்சுக்காய் 40 ரூபா 40 கிலோ மூட்டை 200 ரூபா வரைக்கும், கடையில் ஒரு கிலோ 15 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை சற்று விலை இறங்கி பை 200 டு 250 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. அதாவது ஒரு கிலோ 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 டு 40 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டெய்லி அரைஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு கிலோவுக்கு 10 ரூபா 5 ரூபா ஏறுது இறங்குதுங்க. அப்டேட் வந்து நம்ம அனைத்து மார்க்கெட்டில் டைஅப்பில் இருக்கிறேங்க, லிங்க்கில் இருக்கிற டெய்லி தகவல் வந்துகிட்டே இருக்குது. உடனுக்குடன் டெய்லி அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. நம்ம சேனலில் தகவல் வராட்டியும் நம்ம கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.